அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்தி பட நடிகர் அமீர்கான் என்பவர் சொன்ன ஒரு கருத்தை ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக ஆக்கி காவி பயங்கரவாதிகள் மிகப்பெரிய அளவிற்கு அச்சுறுத்தக்கூடிய பல்வேறு விதமான அறிவிப்புகளை வெளியிட்டு வரக்கூடிய ஒரு நிலையை நீங்க பாக்குறீங்க. அதாவது எந்த அளவிற்கு என்றால், சிவசேனா பயங்கரவாதிகள் என்ன செய்கின்றார்கள், 1 லட்சம் ரூபா பரிசாம் அமீர்கானினுடைய கன்னத்தில் அறையக்கூடியவர்களுக்கு 1 லட்சம் ரூபா பரிசு என்று சொல்லி பஞ்சாப் மாநிலத்தினுடைய சிவசேனாவினுடைய கட்சி தலைவர் அறிவிக்கின்றார். எந்த அளவிற்கு அவர் இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலினுடைய வெளியே நின்றுகிட்டு தான் போராட்டம் பண்ணார்களாம். அமீர்கான் தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு வெளியே நின்று போராட்டம் பண்ணி கொண்டு வெளியே நின்று என்ன அறிவிக்கின்றார்கள், ஹோட்டலுக்கு உள்ள இருக்கக்கூடிய அமீர்கானை அடித்தால், கன்னத்தில் அறைந்தால் 1 லட்சம் ரூபாய் பரிசு தர்றோம், வீரமுடையவர்கள் போய் அடிங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கக்கூடியதை பார்க்கின்றோம். ஆனா விஷயம் என்ன, நீ உனக்கு வீரம் இருந்தா, நீ ஆண்மகனா இருந்தா நீயே உள்ள போய் அடிச்சிருக்கலாம். அப்ப நாங்க வீரமான ஆண்கள் கிடையாது, நாங்க ஆண்மகன்கள் கிடையாது, நாங்க வேற மாதிரியான ஆட்கள் என்பதை அந்த சிவசேனா காவி பயங்கரவாதிகளை ஒப்புக்கொண்ட ஒரு விஷயத்தை இங்க நம்ம பார்க்கின்றோம். இப்படி அடாவடித்தனமாக அறிவித்தவர்கள் கடைசியில இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்துல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்து நாம ஒரு அறிவிப்பை வெளியிட்டோம். சிவசேனாவினுடைய தலைவர் உத்தவ் தாக்கரேவினுடைய கன்னத்துல அறையக்கூடியவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் பரிசு அப்படின்னு அறிவிச்சதுதான் தாமதம். காவி பயங்கரவாதிகள் ஆட்டம் கண்டு விட்டனர். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு நாம அறிவித்த இந்த அறிவிப்பானது நேற்று இன்றும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு மீடியாக்கள்ல பேசப்பட்டு எல்லாம் இதுதான் ஹாட் டாபிக். மாலை மலர், மாலை முரசு, நியூஸ் 7 சேனலு, தொலைக்காட்சி, இது போன்ற முக்கியமான விவாதங்கள் எல்லாத்துலயும் தௌஹீத் ஜமாஅத்தினுடைய இந்த அறிவிப்பு குறித்து விகடன் உட்பட அனைத்து பத்திரிகைகளும் அலசக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இந்த அறிவிப்பானது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இதன் மூலமாக காவி பயங்கரவாதிகள் ஆட்டம் காணக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய வெளிப்பாடாக நாம் அறிவித்த இந்த அறிவிப்பானது இது ஒரு பதிலடிதான் என்பதை சிலர் விளங்கிக் கொள்ளாம அவங்க என்ன செய்கின்றார்கள், பாதி வெந்து மீதி வேகாதவர்களாக மேதாவிகளாக இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் தேவையில்லாத அறிவிப்பு, இந்த மாதிரிலாம் அறிவிக்கலாமா என்றெல்லாம் கேட்க, இந்த அறிவிப்புனால என்ன பயன் ஏற்பட போகுது அப்படின்லாம் கேட்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கின்றோம், நம்மள உள்ள ஆட்களை விளங்காம. ஆனால் இந்த அறிவிப்பானது, இந்த 2 லட்சம் ரூபாய் பரிசு தர்றோம் என்ற இந்த அறிவிப்பானது காவிகளுடைய உள்ளத்துல இந்த அறிவிப்பின் மூலமாக அல்லாஹ் அவருடைய உள்ளத்துல ஆட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றானே.
கலக்கத்தை போட்டிருக்கின்றானே, இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி. எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நம்ம சொல்ல தேவையில்லை. எல்லா மீடியாக்கள்லையும் காவி பயங்கரவாதிகள் போடக்கூடிய ஸ்டேட்டஸ்கள் மூலமாக நம்ம விளங்கிக் கொள்ளலாம் என்பதை முதல் செய்தியாக சொல்லிக்கொண்டு, இப்போ இந்த அமீர் கான் என்பவர் சொன்ன இந்த செய்தி, இது குறித்து நாம விட்ட சவால், அதனை தொடர்ந்து இப்ப என்ன பரப்பப்படுகின்றது என்றால், முஸ்லிம்கள்